Welcome to sevanthi samayal. என்னுடைய ஸ்டைலில் சுவையான திருக்கை மீன் பிரியாணி எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பார்க்கலாம். ஒன் கேஜி திருக்கை மீனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். நூற்றம்பது கிராம் தக்காளி, இரநூறு கிராம் வெங்காயம், ஏழு போல் பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நூற்றம்பது கிராம் அளவில் எடுத்திருக்கேன். புதினா கொத்தமல்லி தழை கால் கப் அளவு எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடுசாக கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அணை, கல்பாசி எடுத்திருக்கேன். இதுதான் நமக்கு ஸ்பைசஸ்ஸு. இப்போ மசாலா ஐட்டம்ஸ் பிரியாணி மசாலா, சிக்கன் மசாலா, மல்லித்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள் எடுத்திருக்கேன். அரிசியை நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிறேன். அதில் இரநூறு எம்எல் ஆயில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் நல்லா பொன்னிறம் செவந்து வர்றது வரைக்கும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு நமக்கு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக செவந்து வரதோ அந்த அளவுக்கு பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ தக்காளியை நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாகணும். அது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு சாஃப்டானதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதோடையே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மல்லி இலைகள், புதினா இலைகள் ரெண்டுமே சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா ரெண்டு ஸ்பூன், சிக்கன் மசாலா தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தயிர் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்றது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. இந்த டைமில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க திருக்கை மீனை சேர்த்துக்கலாம். இந்த மீன் குழஞ்சி போகாது, அப்படியே சிக்கன் மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டும் அப்படி தான் இருந்துச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். இது போல் நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த டைமில் நாம் எதில் அரிசி எடுக்கிறோமோ அதில் ரெண்டு மடங்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த டைமில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
இப்போ ஒரு மூடி போட்டு அப்படியே வேகிற வரைக்கும் மூடி போட்டுடலாம். இப்போ நல்லா ஒலா தண்ணி நல்லா கொதிச்சாச்சு, மசாலா தண்ணி. இந்த டைமில் அரிசியை சேர்த்துட்டு இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு தம் போட்டுடலாம். சாப்பாடு நல்லா வேக ஆரம்பித்தாச்சு. அரிசியும் தண்ணியும் லெவலாக வந்ததும் நம்ம தம்மை வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரிசிக்கும் தண்ணிக்கும் இந்த அளவுக்கு லெவலாக வந்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு தம் வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மீன்லாம் உடையவே இல்லைங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பாடு எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குதுன்னு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஸ்டைலில் சுவையான திருக்கை மீன் பிரியாணி தயாராகியாச்சு. அதுக்கு நான் தொட்டுக்க காரசாரமாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவு, ஆனியன், ஒரு எக்கு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்ம வீட்டு லன்ச்சு. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.